Hi all, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வெயிட் கெயின் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்களா? வெயிட் போடுறதுக்கு இரவில் எந்த உணவுகளை சாப்பிட்டா உடல் எடை அதிகரிக்குன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஆரோக்கியமாக உடல் எடை அதிகரிக்கிறது என்றைக்குமே ஒரு நல்ல ரிசல்ட்டை தான் நமக்கு தரும். உடல் எடையை சீக்கிரம் அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்களை சாப்பிட்டு உடல் எடையை கூட்டுறது ஆரோக்கியமான விஷயமே கிடையாது. அது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்கானது. ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்றதுனால வெயிட் போடுறது மட்டும் இல்லாமல் உடலில் அதிகப்படியான கொழுப்புகளை சேர்க்கும். உங்களுடைய காலை, மாலை, இரவு உணவு மிகவும் ஆரோக்கியமான உணவாக இருக்கணும். அதில் அதிக அளவு கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. இதை நம்ம சரியாக செஞ்சாலே உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது உடல் எடையை அதிகரிக்க இரவில் என்ன உணவுகளை சாப்பிடணும் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக பார்க்கக்கூடியது அரிசி. எடை அதிகரிக்க நினைக்கிறவங்க அரிசி மிக சிறந்த ஒரு தேர்வாக இருக்கும். அரிசியில் நிறைய கார்போஹைட்ரேட் மற்றும் கலோரிகள் இருக்குங்க. பசியின்மை மற்றும் விரைவாக நிரம்பியவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இரவில் சாதம் சாப்பிட்டால் நிச்சயம் வெயிட் போடும். இரண்டாவதாக பார்க்கக்கூடியது நட்ஸ். பாதாம் அல்லது வேர்க்கடலை போன்ற ஒரு சில நட்ஸ் உடல் எடையை அதிகரிக்க உதவும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நட்ஸ் சாப்பிட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தூங்க போங்க. நட்ஸில் ஆரோக்கியமான கொழுப்புகள் மட்டுமின்றி அதிக கலோரிகள் இருக்கிறதுனால இது நம்ம உடல் எடை அதிகரிப்புக்கு ஏற்றதாக இருக்கும். மூன்றாவதாக பார்க்கக்கூடியது இறைச்சி மற்றும் மீன். கோழி அல்லது மீன் போன்ற இறைச்சியை சாப்பிட்றதுனால உடல் எடை அதிகரிக்கும். பொதுவாகவே ரெட் மீட் போன்ற உணவுகளில் புரதம் மற்றும் கொழுப்பு நிறைஞ்சிருக்கு. கடல் உணவுகளில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், கலோரிகள், புரதம் மற்றும் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது நம்ம சாப்பிட்றதுனால உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். நான்காவதாக பார்க்கக்கூடியது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குல மாவுச்சத்து நிறைந்த உணவாக இருக்கிறதுனால இதில் அதிக அளவு கலோரிகள் காணப்படும். உருளைக்கிழங்குல மாவுச்சத்து இருக்கிறதுனால எளிதாக ஜீரணமாகி சிறிது நேரத்தில் நமக்கு பசிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அதிகமாக சாப்பிட்டாலும் உடல் எடை கூடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.